திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. முதலமைச்சர் mkstalin காணொலி வாயிலாக இந்த கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது அவர் பேசுகையில், பாராளுமன்ற தேர்தலில் நாம் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றும், இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் 26-ந்தேதி முதல் வீடு வீடாக தேர்தல் பிரச்சாரமாக நடத்த வேண்டும் என்றும் கூறினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மீனவர் போராட்டத்திற்கு தமிழக காங்கிரஸ் ஆதரவு அளிக்கிறது. வரும் 28-ந்தேதி தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்ட வரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் கலைவாணர் அரங்கத்தில் இன்று உயரிய ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று 601 வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு 16 கோடியே 31 லட்சம் மதிப்பில் உயரிய ஊக்கத்தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். சென்னை வந்துள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். அப்போது தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த வேண்டும் என அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தினார். உத்தரப்பிரதேசத்தில் தனது சொந்த தொகுதியான வாரணாசிக்கு சென்ற பிரதமர் மோடி சந்த் ரவிதாஸின் 647வது பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். சந்த் ரவிதாஸ் சிலையை திறந்து வைத்து பேசிய பிரதமர் மோடி, எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் சாதி வெறியின் பெயரால் மக்களை சுரண்டுகின்றனர் என குற்றம் சாட்டினார். இஸ்ரேல் ஆக்கிரமித்து உள்ள மேற்கு கரை பகுதியில் கிழக்கு ஜெருசலேம் பிரதான நெடுஞ்சாலையில் உள்ள சோதனை சாவடி அருகே மர்ம நபர்கள் 3 பேர் காரில் சென்றவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இதில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே குண்டு பாய்ந்து இறந்தனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தி மர்ம நபர்கள் 2 பேரை சுட்டுக் கொன்றனர். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் இன்று ராஞ்சியில் தொடங்கியது. இப்போட்டியில் ஆகாஷ் தீப் அறிமுக வீரராக களமிறங்கினார். பும்ரா அணிக்கு எவ்வாறு பங்களிப்பாரோ அதேபோல் தானும் பங்களிப்பேன் என்ற உறுதியுடன் பந்து வீசிய அவர் ஜாக் கிராலி, பென் டக்கட் மற்றும் ஒல்லி போப் ஆகிய முன்னணி வீரர்களை விரைவில் வெளியேற்றி அசத்தினார்.